ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவரையும் ராசி குரு பெயர்ச்சியினுடைய நன்மைகளை பற்றி சொல்வதற்கு வரவேற்கிறோம். இது மீனராசிக்கு இந்த ஆண்டு வரப்போகிற குரு பெயர்ச்சியால் எத்தகைய நன்மைகள் கிடைக்கும், யோகங்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி பகல் பதினொன்று ஐம்பத்தேழுக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில நல்ல பலன் கொடுப்பார். காலச்சக்கரத்தின் முதல் வீட்டிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்பொழுது மீனராசிக்கு இதன் விளைவாக எத்தகைய பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். மீனத்திற்கு இதுவரை இரண்டாம் பாவத்தில் இருந்தார். இப்போது மூன்றாம் பாவ ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். மீனத்திற்கு ராசி அதிபதி குரு, பத்தாம் இடமான தனுசுக்கு அதிபதியும் குரு. உங்களுக்கு எத்தகைய பலன்களை தருவார் என்று பார்க்க வேண்டும். பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். ஜென்மத்திற்கு அதிபதியும் குரு. அதிகப்படியான உடல் உழைப்பை செய்பவர்கள் நீங்கள். வெகு நாட்களாக தாமதமாக காரியத்தில் வெற்றியடையும் நிலை இருந்தது. நன்கு அறியப்பட்டவராக வேலையிடத்தில் இருப்பீர்கள். மாற்று ஏற்பாட்டை வைத்து கொண்டுதான் நீங்கள் காரியத்தில் ஈடுபடுவீர்கள். குரு இரண்டாம் பாவத்தில் இருந்தார். புதிய உறவினர்கள் திருமண செலவு ஏற்பட்டிருக்கும். மூன்றாம் பாவத்திற்கு வருகிறார். பணிமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குரு பகவான் பலன் சொல்லும் பொழுது எந்த பாவத்தை உடையவர் மூன்றாம் பாவத்தில் இருபது எத்தகைய நன்மைகள் உண்டு. ஜென்மஸ்தான அதிபதி மூன்றாம் இடம் போவதால் மாற்றத்தின் மூலம் புதிய முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அது உங்களுக்கு வெற்றியையும் நல்ல நன்மைகளையும் நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். சுப செலவுகள் ஏற்படும். வீடு வாகனம் வாங்குவது நடக்க வாய்ப்புண்டு. உங்களுக்கு உங்களுடைய சொல்லுக்கு பலன் ஏற்படும். நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் மரியாதை கொடுத்து கேட்பார்கள். பணவரவு ஏற்படும். பத்தாம் பாவத்திற்கு உடையவர் மூன்றாம் பாவத்திற்கு பெயர்வதால் இறுக்கமான சூழ்நிலைகளெல்லாம் மாறும். ஏற்றமான நிலை ஏற்படும். வருமான உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு ஏற்படும். தேங்கி கிடந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். பல நன்மைகள் உண்டு.
உடல்நிலை சீராகும். குருவின் பார்வையினால் நன்மை மட்டுமே செய்வார். மீனராசிக்கு குரு நேர்பார்வையாக ஏழாம் பார்வையினால் ஒன்பதாம் பாவத்தை பார்க்கிறார். உத்தியோகம் உயர்வு, மரியாதை கிடைத்தல் இவையெல்லாம் கிடைக்கும். ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பது திருமண பாக்கியம், வியாபார விருத்தி ஏற்படும். குருவின் ஒன்பதாம் பார்வையால் மீனத்திற்கு பதினோராம் இடமான மகரத்தை பார்க்கிறார். இது லாபஸ்தானம். பதவி உயர்வு, தொழில் முன்னேற்றம், உல்லாச வாகனங்கள் வாங்குவது இவைகளெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ராஜயோக அமைப்பு இந்த கட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இதில் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சில தடைகளை குரு தந்தாலும் சில நன்மைகளையும் கொடுப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சக ஊழியர்களிடமும் உறவினர்களிடமும் நல்லுறவு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கீழதிகாரிகளால் சில தடங்கல்கள் ஏற்பட்டு மறையும். குரு பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை என்று நெய் தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். நவக்கிரக குருவை வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாத்தலாம், எலுமிச்சை படத்தை சமர்ப்பிக்கலாம். இப்படி செய்து வழிபட்டு வர வேண்டும். பைரவருக்கு விபூதி அபிஷேகம் செய்வது, தேய்பிறை அஷ்டமியில் மிளகு சாதம் வடைமாலை சாற்றுவது, பூக்கள் கொடுப்பது, அர்ச்சனை செய்வது, அர்ச்சனை செய்த பின்னின் பிரசாதத்தை நைவேத்தியத்துக்கு பிறகு பக்தர்களுக்கு விநியோகம் செய்வதெல்லாம் நற்பலன்களை கொடுக்கும். ஜூபிட்டர் என்பது குரு. இந்த ஜூபிட்டருக்கு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் பௌதிக ரீதியாகவே பூமியை விட அதிகம். எனவே பூமியை தாக்கும் மின்கற்களை தடுத்து நிறுத்தி தன்னகத்தே ஈர்த்து கொண்டு பூமியை காக்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு தனவரவு ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், பல நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.